காயப்படுத்தி காயங்கட்டும் கர்த்தர். ஒரு நாள் தேவனை அதிகமாய் நேசிக்கும் ஒருவர் தன்னைச் சரியாக புரிந்து கொள்ளாமல் தன்னை குறித்து பிறரிடம் அபாண்டமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த தன் நண்பரைச் சந்தித்து பேச வேண்டும், ஏன் என்னை குறித்து இப்படி பேசுகிறீர்கள் என்று தன் நியாயங்களை தட்டிக் கேட்க வேண்டும் என்று அவசரப்பட்டார். எல்லாவற்றிலும் ஆவிக்குரிய நிதானத்தோடு செயல்படக்கூடிய பரிசுத்த ஆவியானவரை சிறிதும் தன் கிரியைகளினால் துக்கப்படுத்திவிடக் கூடாது என்ற சிறந்த ஆவிக்குரிய அனுபவம் கொண்ட இவர் அன்றைக்கு ஏனோ தன்னில் ஆவிக்குரிய நிதானத்தை இழந்துவிட்டார். ஆதங்கத்தோடும் கோபத்தோடும் தன் வாகனத்தை எடுத்துக்கொண்டு அந்த நண்பரை பார்க்க துரிதமாய் புறப்பட்டார். ஆனால் தன் வீட்டிலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அவர் ஒரு சிறிய விபத்தில் சிக்கினார். சரீரத்தில் லேசான காயம் பட்டார். கோபத்தோடு போன இவர் காயத்தோடு வீடு திரும்பினார். ஏன் இப்படியானது என்று தேவனிடம் கோபப்படாமல், இந்த விபத்து நடப்பதற்கு நான் என்ன தவறு செய்தேன் என்று அமைதியாய் அமர்ந்து விசாரித்தார். அப்பொழுது கர்த்தர், நீ உன் நண்பனோடு போய் வாதாடவோ வழக்காடவோ பேசி உன் ஆத்துமாவை கறைப்படுத்திக் கொள்ளவோ நான் சற்றும் விரும்பவில்லை. ஆகவே நீ போய் உன் நண்பனை சந்திக்கக் கூடாதபடிக்கு அந்த பயணத்தை தடுப்பதற்காகவே உனது சரீரத்தில் லேசான காயங்களை ஏற்படுத்தினேன் என்று அவனோடு அன்பாய்ப் பேசி உணர்த்தினார். அந்த சமயத்தில் அவர் காயப்படுத்தி காயங்கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது என்ற வேத வசனம் அவருடைய மனதில் பளிச்சென்று பட்டது. தேவையில்லாமல் அவசரப்பட்டு பேசி தன் ஆத்துமாவை கறைப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்பதற்காக தன் சரீரத்தில் சிறு காயத்தை ஏற்படுத்தி ஆத்துமாவை தீங்குக்கு விலக்கி காத்து கொண்ட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று மனதார கர்த்தரை துதித்தார். காயப்படுத்தி காயங்கட்டும் கர்த்தர் என்ற ஒரு சிறந்த மேலான ஆவிக்குரிய அனுபவத்தையும் அன்றைக்கு கற்றுக்கொண்டார். அன்று முதல் இன்னும் அதிகமாய் கர்த்தரை நேசிக்க தன்னை அர்ப்பணித்தார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் ஆவிக்குரிய பாடம், சில நேரங்களில் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் சில பிரயாணங்களை தடுக்கிறார், எடுக்கும் சில முடிவுகளுக்கு முட்டுக்கட்டை ஏற்படுத்துகிறார், அல்லது சிறு சிறு பாதிப்புகளை சந்திக்க வைக்கிறார் என்றால் உடனே உடைந்து விடாதீர்கள். கர்த்தருக்கு முன்பாக முறுமுறுக்காதீர்கள். கர்த்தரிடம் கோபப்படாதீர்கள். கர்த்தரை நேசிப்பதில் குறை வைக்காதீர்கள். அவர் மற்றவர்களை விட உங்களைதான் அதிகம் நேசிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தரிடம் திரும்புவோம் வாருங்கள். நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார். ஓசியா ஆறு ஒன்று. Revival Robert.